Welcome to Mallika Badrinath veetu samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது தெரிந்ததும் தெரியாததும். அதாவது பிகினர்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து புதுசாக வந்து ஒரு விஷயம் செய்கிறப்போ பல விஷயங்கள் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு கொள்ள நினைக்கிறாங்க. தெரியாத விஷயங்களும் இருக்கும், தெரிஞ்ச விஷயங்களும் இருக்கும். இதில் வந்து சாலட் முக்கியமாக வந்து நம்ம ஒரு சாலட் பண்ணுறோம் வச்சுக்கோங்களேன். அதில் இருக்கிற வைட்டமின்ஸ், மினரல்ஸ், தாது உப்புக்களும் வைட்டமின்களும் நம்மளுக்கு சரிவர கிடைக்கணும், புரோட்டீன் ஓரளவுக்கு பெறப்படணும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு சாலட் ட்ரெஸ்ஸிங் அப்படின்னு எடுத்திங்கனாக்க ஒரு கொழுப்பு இருக்கணும். அதாவது ஏதாவது ஒரு ஆயில், அதோட வந்து நம்ம போடுற ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா குலுக்கிட்டு அதை வந்து சாலட் ட்ரெஸ்ஸிங்காக யூஸ் பண்ணணும். இப்போ வந்து சாலட் மேலே வந்து சாலட் ட்ரெஸ்ஸிங்கை ஊற்றுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த வெஜிடபிள்ஸ் மேலே அந்த ஆயில் வந்து கோட் ஆகிறப்ப வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம வந்து தாளித்து கொட்டுறப்போ முதல்ல உப்பு போட்டுருவோம், அப்புறமா தாளித்து கொட்டுவோம். அப்படி இருந்தால் தண்ணி விட்டு வந்துடும். அதே வந்து தாளித்து கொட்டிய பிறகு நல்லா ஆயில் கோட்டான பிறகு உப்பு போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி விட்டு வராது. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குங்க. ஒரு சாலட் அப்படிங்கிறப்போ ஒரு காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்றில் இருக்கிற சத்துக்கள் இன்னொன்றில் இருக்காது. அதே நேரம் எது எது வந்து சேர்த்தா காம்பினேஷன் சரியாக இருந்தால் நல்லா டேஸ்டியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குங்க. சத்துக்கள் மட்டும் கிடையாது, என்னென்ன காம்பினேஷன் போடுறப்ப டேஸ்ட் நல்லா வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் வந்து ஒரு புஸ்தகம் போட்டிருக்கேங்க, இந்த மாதிரி ஹெல்த்தி சாலட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்குங்க, தமிழில் கிடையாது. ஆனால் ரொம்ப சிம்பிளான ஆங்கிலம் தான், யார் வேணால் வந்து புரிஞ்சிக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குங்க. இதில் வந்து ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ விட்டமின் ஏ தேவை, எவ்வளோ பி காம்ப்ளெக்ஸ் தேவை, அது ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிற விஷயமும் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். அதே நேரம் எந்தெந்த காய்கறிகளில் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குது, இப்போ விட்டமின் ஏ அப்படின்னா எது எதில் இருக்குது அப்படிங்கிற விஷயம் கொடுத்துருப்பேன். பி காம்ப்ளெக்ஸ்னா எது எதில் இருக்குது அப்படிங்கிற விஷயமும் கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு சாலடுக்கும் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து அதை மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்றப்ப நமக்கு இந்த அளவு சத்துக்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கொடுத்துருக்கேங்க. இது வாங்குகிற எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஐடியலாக இருக்கும். இந்த அளவுக்கு விலை குறைவாக எத்தனை விஷயங்களோட உங்களுக்கு புக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் நாங்கள் வந்து புக்கு விற்பனை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ரீப்ரிண்ட் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிடுறேங்க. இது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். 50 ஹெல்த்தி சாலட்ஸ். இதை வந்து நீங்கள் வந்து அமேசான் மூலமாக வாங்கலாம். இல்லைன்னா நேரடியாகவே நான் ஒரு ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. பிரதீப் என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய ஆஃபீஸ் நம்பர் 73581 86557. அதற்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா அந்த புக்கு லிஸ்ட் அனுப்புகிறோம். உங்களுக்கு என்ன புக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னாக்கா அந்த புக்கை உங்கள் வீட்டுக்கே அனுப்புவோம். எந்த அளவுக்கு அமௌண்ட் கட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஜிபே டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். அதுக்கு அமௌண்ட் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்புவோம்.